ஹாய் ஒருவன். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப தெளிவாக நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இன்ஜினியரிங் படிக்க போகிற எல்லாத்துக்குமே ஒரு தெளிவான ஒரு வீடியோ. நூற்றி ஐம்பது கீழே இருக்கிறவங்க A I D S, A M L, cyber security, I O T, C S C, I T, E C E இந்த கம்ப்யூட்டர் பிரான்ச்சும் இசியும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டயர் ஒன் டயர் டூ கல்லூரி நான் லிஸ்ட் அவுட் பண்ணேன்னா நம்ம சேனலில் நல்லா கேட்டுக்கோங்க. பெரிய கல்லூரிகளில் கிடைக்காது. ஓப்பனாக சொல்கிறேன், யாருக்கு கிடைக்காதுன்னா பிசி, ஓசி, என்னென்னா இவங்க ரெண்டு பேத்துக்கும் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். எம்பிசிக்கு சில டைம் டயர் த்ரீல ஏதாவது கிடைக்கலாம். பிசிஎம்முக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் one fifty to one forty five வரைக்கும் தான். ஒன் ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் கீழே கொஞ்சம் டைட்டாக இருக்கும், பெரிய காலேஜ் கிடைக்காது. அப்போ நீங்கள் அதை மனசில் புரிஞ்சுக்கிட்டு இப்போவே நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மேனேஜர்களை போய் சேர சொல்லலை, அது காசு இருக்கிறவங்க நீங்கள் சேர்ந்துக்கோங்க. ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ட்ரிபிள் இ, சிவில், மெக்கானிக்கல் படித்தாலும் ஐடிக்கு போகலாம். ஏன் ஏடிஎஸ் படித்தாதான் ஐடிக்கு? எப்படி உங்களுடைய மோட்டிவ் என்ன? ஏடிஎஸ் படிக்கிற மோட்டிவாக என்னவாக இருக்கும்? நீங்கள் ஐடிக்கு போகணும் தான். அது மெக்கானிக்கல் சிவில் படிச்சுட்டே போங்க நல்ல காலேஜில். ஏதோ ஒரு மொக்க காலேஜில் கிடைக்குமான்னு யாரோ ஒரு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு வந்து ஒரு பையன் ஃபோன் பண்ணி கேட்குறாரு, சார் ஏடிஎஸ் எங்கே கிடைச்சாலும் பரவாயில்ல, சுமாரான கல்லூரியில் ஒரு நாலு லட்சம் கொடுத்து ஏடிஎஸ் வாங்க ரெடியாக இருக்காங்க. அதை கல்லூரிகள் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பசங்களும் போய் சேர்ந்துடுறாங்க. எனக்கு புரியல, சைபர் செக்யூரிட்டி, ஏடிஎஸ், அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்க புது பிரான்ச்சஸ், கம்ப்யூட்டர் பிரான்ச்சஸ் ஈஸி படித்தா தான் உங்களால் இன்ஜினியரிங் படிக்க முடியுமே? எனக்கு புரியல. நான் நல்லா தெளிவாக சொல்கிறேன், போய் மாட்டிட்டு முழிக்காதீங்க. நீங்கள் நல்ல கல்லூரியில் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தாலும் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் அதிகமாக வருவான், உங்களுக்கு நல்ல லைஃப் அமையும். கொஞ்சம் விட்டு கொடுங்க. ஈஸிங்கிறது ட்ரிபிள் இயாக கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல இடமா கிடைக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமாக இந்த பிரச்சனையை பற்றி பேசலை, ரேங்க் லிஸ்ட் பற்றி பேச போகிறோம். ஆல்ரெடி ரேங்க் லிஸ்ட் பற்றி தெள்ள தெளிவாக பேசிக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். அதை பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னா இன்னும் புரியும். இப்போ இந்த ரேங்க் லிஸ்ட்டில் கம்யூனிட்டி ரேங்க்குன்னு ஒன்று இருக்கும், ஜென்ரல் ரேங்க்குன்னு ஒன்று இருக்கும். இது எதுக்கு நான் இந்த இடத்துல இப்போ நான் சொல்கிறேன்னா, எல்லாத்துக்குமே வாய்ப்புண்டுன்னு சொல்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நூற்றி இருபது நூற்றி முப்பது சிபிஎஸ்சி ரிசல்ட் வேறு வந்துருச்சு, அவங்களும் புலம்புறாங்க. நூற்றி ஐம்பது கீழே இருக்குது சார், நூற்றி எண்பது தான் சார், நூற்றி தொண்ணூறு தான் சார், நூற்றி தொண்ணூறு இருக்க பையன் கவுன்சிலிங் போகலாமான்னு கேட்குறேன். என்ன தனியாயம்? எஸ்சி மாணவன் நூற்றி நாற்பது இருக்கான், அவனுக்கு எஸ்சிக்கு கேபிஆர் ஈஸ்வர் போன்ற பெரிய கல்லூரிகளே கிடைக்கும் ஏதோ ஒரு கோர்ஸு. அவன் பயப்படுறான் கவுன்சிலிங் போகலாமான்னு. என்ன எனக்கு புரியல.
கம்யூனிட்டி அடிப்படையில் தான் இங்கே சீட்டு வந்து அலோகேட் ஆகும். நல்லா கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க. சாய்ஸ் ஃபில்லிங் டைமில் உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா நடக்கும். ஓவரால் ரேங்க்குன்னு ஒன்று வரும், உங்களுக்கு கம்யூனிட்டி ரேங்க்குன்னு ஒன்று வரும். இதுதான் ரேங்க் லிஸ்ட். இது போன வருஷத்தோட ரேங்க் லிஸ்ட்டு. இது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனோடது. உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது நிறைய டைப் இருக்குது. ஜென்ரல் அகாடமிக் ரேங்க் லிஸ்ட்டுங்கிறது எல்லாத்துக்கும் ஓவரால் வரக்கூடிய ரேங்க் லிஸ்ட்டு. செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு தனியாக வரும். Seven point five government students இருக்காங்களா, அவங்களுக்கு தனியாக வரும். இன்னொன்று ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டாவில் வராங்கல்ல, ஸ்போர்ட்ஸு, எக்ஸ் சர்வீஸும் டிஃபரன்ஷியல், அவங்களுக்கு தனியாக வரும். அதுலேயும் செவன் பாயிண்ட் ஃபைவ் இருப்பாங்க அந்த மூணு கேட்டகரிலையும், அவங்களுக்கு தனியாக வரும். இப்போ இது என்ன பிரச்சனைனா, செவன் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கிறவங்க மட்டும் ரெண்டுலேயுமே அட்டன் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ ஜென்ரலாக நான் இருக்கேன், நான் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் இருக்கேன், ஜென்ரலையும் இருக்கேன்னா ரெண்டுலேயுமே நான் அட்டன் பண்ணுவேன். என்னது கவுன்சிலிங். ஓகேவா? செவன் பாயிண்ட் ஃபைவ்ல கிடைக்கல ஜென்ரலில் கிடைக்கும், ஜென்ரலில் நான் எடுக்கலாம் செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கலாம். அது அப்படி தான் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பண்ணிக்கலாம். அது தெள்ள தெளிவாக கவுன்சிலிங் டைமில் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ இந்த ரேங்கை பற்றி பார்த்துருவோம். இது வந்து ஒரு பிடிஎஃப். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் போட்டிருக்காங்க, இங்கே கவர்மெண்ட் ரேங்க்குன்னு போட்டிருக்காங்க. இது வந்து ஏன் கவர்மெண்ட் ரேங்க்குன்னு போட்டிருக்காங்க? Seven point five reservation P D F. இது ஜென்ரலாக ஜென்ரல் ரேங்க் எப்படி இருக்குன்னா, ரேங்க் இதுதான் ஜென்ரல் ரேங்க். இந்த ஜென்ரல் ரேங்க் வந்து இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்திருக்காங்க, இது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஃபஸ்ட் ரேங்க் மகாலட்சுமி எடுத்திருக்காங்க, இரநூறு கட் ஆஃபு. கம்யூனிட்டி வந்து பிசி. கம்யூனிட்டி ரேங்க் பாருங்கள், ஒன்று. கம்யூனிட்டி ரேங்க் என்ன? ஒன்று. பிசியில் அவங்க ஃபஸ்ட் ரேங்க்கு, ஜென்ரல்லையும் ஃபஸ்ட் ரேங்க்கு. பிசியில் செகண்ட் ரேங்க் யார்? நிவேதிதா. பிசியில் தேர்ட் ரேங்க் யார்? சரவணன். பிசியில் ஃபோர்த் ரேங்க் யார்? மகாஸ்வேதா. அடுத்தது பிசியில் ஃபிஃப்த் ரேங்க் யார்? கவிதா. இந்த மாதிரி உங்கள் ரேங்க்கில் நீங்கள் என்னன்னு பாருங்கள். உங்கள் ரேங்கோட இது வந்து ரொம்ப முக்கியம். அது எதனால் அப்படின்னு இப்போ நான் புரிய வைக்கிறேன். நமக்கு டிஎன்இஏ வெப்சைட் போனீங்கன்னா ஒரு விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ இந்த கம்யூனிட்டி ரேங்க் ரொம்ப முக்கியமா இல்லை ஜென்ரல் ரேங்க் ரொம்ப முக்கியமானு குழம்பி இருக்கும். இப்போது ரேங்க் லிஸ்ட்டே வரல சார், எங்களுக்கு ஒன்றுமே புரியல நீங்கள் சொல்கிறது அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் இப்போ என்ன சொல்லி புரிய வச்சுட்ருக்கேன்னா, இந்த ரேங்க் லிஸ்ட்டு அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து சீட்டே கிடைக்கும். இந்த ரேங்க் லிஸ்ட் ரொம்ப முக்கியம். கம்மி கட் ஆஃப் வச்சாலும் இந்த ரேங்க் லிஸ்ட் அடிப்படையில் உங்கள் சீட் கிடைக்கும். அதான் நான் ப்ரூவ் பண்ணுறேன். நமக்கு ரிசர்வேஷன் அடிப்படையில் O C, B C, M B C, B C M, S C, S C, எஸ்டின்னு பிரிச்சிருக்கிறாங்க. ஓசிக்கு முப்பத்தோரு சதவீதம், எம்பிசி பிசிக்கெல்லாம் சதவீதம் பார்த்துக்கங்க, நான் போட்டிருக்கேன். ஸோ இந்த சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்காங்கன்னா அந்த கம்யூனிட்டியில் உங்கள் கம்யூனிட்டியில் என்ன சதவீதம் இருக்கோ அந்த கம்யூனிட்டியில் சீட் கிடைச்சே தீரும். கிடைக்கலனா கீழே இருக்க கல்லூரியில் கிடைக்கும். ஓகேவா? சாய்ஸ் ஃபில்லிங் கரெக்டாக வைக்கணும், அதுதான். அப்போது உங்கள் கம்யூனிட்டியில் உங்கள் கூட யார் போட்டி போடுறாங்கன்னு பாருங்கள். அப்போது உங்களுக்கு இப்போது ஓவரால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சீட்டுன்னு வச்சுக்கலாங்களா அப்ளிகேஷன் போட்டிருக்காங்கன்னா, ஜென்ரல் ரேங்க் வந்து நம்ம நான் ஐம்பதாயிரம் ரேங்க்னு வச்சுக்கலாம். ஆனால் என்னோடய கம்யூனிட்டி ரேங்க் எவ்வளோ இருக்கும் தெரியுங்களா? அப்ராக்சிமேட்டாக ஒரு twenty rank, twenty two twenty two thousand rank இருக்கும்.
அப்போ அந்த என் கம்யூனிட்டியில் நான் எவ்வளோ ரேங்க்குன்னு பாருங்கள், சரிங்களா? என் கம்யூனிட்டியில் எவ்வளோ ரேங்க்குன்னு பாருங்கள். அந்த கம்யூனிட்டி அடிப்படையில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். எப்படி சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க. சாய்ஸ் ஃபில்லிங் டைமில் கம்ப்யூட்டர் எப்படி செக் பண்ணால் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அப்படின்னு அந்த சாய்ஸ் ஃபில்லிங் செக் பண்ணிகிட்டே வரும். நீங்கள் வச்ச சாய்ஸை அது ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் கம்ப்யூட்டர் செக் பண்ணும். அடுத்த ரேங்க் யாருக்கு, ஃபஸ்ட் ரேங்க் யாருக்கோ அவங்களுக்கு கொடுத்துரும் சீட்டு. ஆனால் சீட்டு எப்படி ஃபில் ஆகும் அப்படின்னா நல்லா கேட்டுக்கோங்க. அந்த கம்ப்யூட்ரு ஃபஸ்ட்டு ஓசியில் தேடும். இப்போது எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறது, ஓசியில் தேடும். அந்த ரவுண்டு ஒன்று முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு வேக்கன்சி லிஸ்ட். இதில் வந்து வேக்கன்சி லிஸ்ட் வந்து எல்லா ரவுண்டு முடிஞ்சதுக்கப்புறம் வேக்கன்சி லிஸ்ட் வரும். அதில் வந்து எது எதில் சீட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸில் ஓசியில் சீட்டு முடிஞ்சிருச்சு. இது ரவுண்ட் டூக்காரங்களுக்கு. இது ரவுண்டு ஒன்றுக்கு ஃபுல்லாக சீட் இருக்கிற மாதிரி காட்டும். அப்போ நம்ம சீட் எடுத்துக்கிறதா வேணாமா, நம்ம என்ன காலேஜ் வேணாலும் சாய்ஸில் வைக்கலாம், சரிங்களா? கரெக்டாக நம்ம கட் ஆஃப் தகுந்த மாதிரியும் வைக்கணும் சாய்ஸ் ஃபில்லிங்கில். சிஇஜி கேம்பஸில் ஒன் எயிட்டி எடுத்தவங்க கிடச்சிருமா? கிடச்சிடாது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா காலேஜும் வைக்கணும், சரிங்களா? அது அப்புறம் சொல்கிறேன். ஓசியில் ஃபஸ்ட்டு சீட்டு செக் பண்ணும். நீங்கள் பிசியாக இருந்தால் பிசிலையும் செக் பண்ணும். பிசிலையும் சீட்டு இல்லைன்னா அடுத்த சாய்ஸ் வச்சுருப்பீங்களா, அதில் செக் பண்ணும். இன்கேஸ் இப்போ பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், பிசியில் எட்டு சீட் இருக்குது, ஓசியில் ஜீரோ. இப்போ printing and packing technology Anna university C E G கேம்பஸில் பிசியில் எட்டு சீட் இருக்குது. இப்போ ஓசியில் வந்து செக் பண்ணும். ஓசியில் வந்து உங்களுக்கு சீட் இல்லை அப்படின்னா பிசியில் உங்களுக்கு செக் பண்ணும், சரிங்களா? பிசியில் எட்டு சீட்டில் உங்கள் கம்யூனிட்டி ரேங்க் நல்லா கேட்டுக்கோங்க. இது ஜென்ரல் ரேங்க் செக் பண்ணும் சாய்ஸ் ஃபில்லிங் டைமில். அந்த சாய்ஸ் ஃபில்லிங் டைமில் ஜென்ரல் ரேங்க்கில் அடிப்படையில் நல்லா கேட்டுக்கோங்க. பிசியில் எட்டு சீட்டில் உங்களுக்கு கிடைக்கணுன்னு இருந்தால் கிடைக்கும், இல்லைன்னா முன்னாடி இருக்க ரேங்க்குக்கு போயிடும். நல்லா கேட்டுக்கோங்க. பிசி கம்யூனிட்டி ரேங்க்குன்னு உங்களுக்கு ஒன்று இருக்குமா? அப்போது அந்த கம்யூனிட்டிங்கிறது உங்களுக்கு தான் அந்த ரிசர்வேஷன் ஒதுக்கியிருக்காங்க, கரெக்டாக? அந்த ரேங்கின் அடிப்படையிலையும் உங்களுக்கு அந்த சீட் அலோகேட் ஆகும். புரியல? நல்லா கேட்டுக்கோங்க. ஜென்ரல் ரேங்க் எதுக்கு அப்படின்னா அந்த சாய்ஸ் ஃபில்லிங் டைம் கம்ப்யூட்டர் அதை செக் பண்ணும். அதில் கிடைக்கிற அந்த கம்யூனிட்டி ஒருவேளை ஓசியில் வந்து கிடச்சதுன்னா எல்லாருமே ஓப்பன் காம்படிஷனில் போட்டி போடுவாங்க, அது ஓகே. இப்போ ஓசியில் சீட்டு இல்லை, பிசியில் தான் சீட்டு கிடைக்குதுன்னா அந்த கம்ப்யூட்டரில் நீங்கள் பிசியில் ஒரு இருபதாயிரம் ரேங்க் வச்சுக்கலாம், ஜென்ரல் ரேங்க் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரேங்க் வச்சுக்கலாம். இந்த இருபதாயிரத்தில் நீங்கள் வந்து அதாவது மொத்தமாகவே பிசிக்காரங்க ஒரு நாற்பத்தெட்டாயிரம் பேர் இருக்கலாம். அதில் பிசி கம்யூனிட்டியில் நீங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் ரேங்க்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பெனிஃபிட் ஜாஸ்தி. அந்த கம்யூனிட்டி ரேங்க் பின்னாடி வராமல் பாருங்க, அவங்களுக்கு பெனிஃபிட் கம்மி. ஏன்னா அந்த முன்னாடி இருக்கிற பயலுக்கு தான் என்ன கிடைக்கும், அந்த சீட்டு கிடைக்கும். இந்த கம்யூனிட்டியின் அடிப்படையில் சீட் கிடைக்கும். இது எப்போ தெரியும் அப்படின்னா choice filling time computer check பண்ணுறது பார்த்தாலும் தெரியாது. நமக்கு அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் புரியும், ஓ இப்படி தான் கிடச்சிருக்கு அப்படின்னு. அதுவும் தெரியாது, எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு தான், சரிங்களா? இதுதான் மேட்ரு. அப்போ கம்யூனிட்டி ரேங்க் முக்கியமா ஜென்ரல் ரேங்க் முக்கியமானு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ரேங்க் முக்கியம்தான், ஆனால் அதை விட கம்யூனிட்டி ரொம்ப முக்கியம். உங்கள் கம்யூனிட்டியை பாருங்கன்னு. இப்போது உதாரணத்துக்கு நம்ம டிஎன்ஏ வெப்சைட் வருவோம், சரிங்களா? டிஎன்ஏ வெப்சைட் எடுக்கிறேன்.
ஓஆர்ஜியில் இங்கே கட் ஆஃப் மார்க்குன்னு இருக்கா, இந்த கட் ஆஃப் மார்க்கில் கிளிக் பண்ணி கட் ஆஃப் நான் எடுத்துட்டேன். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆஃப் இருக்கும், ரேங்க் இருக்கும். இப்போ ரேங்க் ரிலீஸ் ஆகாதனால எல்லோரும் கட் ஆஃப் வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ரேங்க் ரிலீஸ் ஆகணும்னா ரேங்க் வச்சு தான் பார்ப்பீங்க. ரேங்க் வந்தால் தான் தெரியும் நீங்கள் எந்த ரவுண்டில் நீங்கள் இருக்கீங்க, எந்த காலேஜில் சீட் கிடைக்கும் அசால்ட்டாக தெரிஞ்சிடும். இப்போ ரேங்க் நீங்கள் செலக்ட் கேட்டகரி, இதில் ரேங்க் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது சர்ச் கொடுத்துக்கிறேன். இப்போது நான் வந்து இங்கே வந்து ரேங்க் தான் வரும். சரிங்களா? Okay okay right. Artificial data science select பண்ணிக்கிறேன், சர்ச் கொடுத்துக்கிறேன். இப்போது ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸில் நான் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற காலேஜிலும் ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்குறேன். இப்போ இங்கே இருக்க ரேங்க் பாருங்களேன், எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சாவது ரேங்க்கில் இந்த காலேஜில் ஆலி முகமதுன் காலேஜில் ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் எடுத்துருக்காங்க. ஓசியில், பிசியில் சீட் ஃபில் ஆகல, அது வேறு விஷயம். எண்பத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழாவது ரேங்க்கு ரேங்க்காரன் வந்து ஆர்டிஃபிஷியல் டேட்டா சயின்ஸ் இந்த காலேஜில் எடுத்திருக்கான். இங்கே இருக்க ரேங்க் எல்லாமே ஜென்ரல் ரேங்க், ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் கிடச்சிருக்கு. இப்போ இந்த கம்யூனிட்டி இருக்கா, இந்த கம்யூனிட்டி கீழே இருக்கும். நீங்கள் நினச்சிருவீங்க கம்யூனிட்டி கீழே இருக்கனால அந்த கம்யூனிட்டி ரேங்க் தான் எடுத்துருப்பாங்க. ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் இங்கே வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் ரேங்க் அடிப்படையில் தான் சீட் ஃபில் ஆகும். அப்புறம் எதுக்கு சார் கம்யூனிட்டி ரேங்க்னா, உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் போட்டி போடுறாங்கன்னு தெரிஞ்சிடும். உங்கள் கம்யூனிட்டியில் எவ்வளோ சீட் இருக்குது. இப்போது எல்லா காலேஜ்லையுமே கம்யூனிட்டி அடிப்படையில் சீட்டு ஒதுக்கிடுவாங்க. இப்போது இவனுக்கு வந்து ஒரு முப்பத்தோரு சதவீதம், இவனுக்கு வந்து ஒரு மூணு சதவீதம், எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கெலாம் ஒன்று ஒன்று ஒரு சதவீதம், எஸ்சிக்கு வந்து ஒரு பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம், பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் நினைக்கிறேன் சம்திங் லைக் சதவீதம், இந்த மாதிரி ஒதுக்கியிருப்பாங்க. சீட்டு வந்து ஒதுக்கியிருக்காங்க. அப்போ அதன் அடிப்படையில் அந்த ரேங்கின் அடிப்படையில் உங்களுக்கு வந்து அலோகேட் ஆயிரும். சரிங்களா? அப்போ கம்யூனிட்டி ரேங்க் is important. அந்த கம்யூனிட்டி ரேங்கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு உங்கள் கம்யூனிட்டிக்காரங்க கூட தான் நீங்கள் போட்டி போடுவீங்க. நீங்கள் ஒன்றும் அன்ற ஒன்றரை லட்சம் பேர்த்து கூட போட்டி போட மாட்டீங்க. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். நூறு கட் ஆஃப் இருந்தால் கூட, நூற்றி இருபது கட் ஆஃப் இருந்தால் கூட, நூற்றி முப்பது கட் ஆஃப் இருந்தால் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன். ஏஐடிஎஸ் சைபர் செக்யூரிட்டி இல்லை கம்ப்யூட்டர் பிரான்ச் எதுவுமே சிஇசி இதுக்கு ஆசைப்பட்டு நீங்கள் வந்து பெரிய காலேஜில் வச்சிங்கன்னா கிடைக்காது. பெரிய காலேஜ் சீட்டே இருக்காது. நீங்கள் tier three, tier four, tier five கல்லூரியில் தான் கிடைக்கும், ஏதாவது ஒரு சீட் கிடைக்கும். அதுக்கு பேசாமல் ட்ரிபிளியோ மெக்கானிக்கலோ சிவிலோ இல்லை எனிதிங் லைக் செகண்டரி பிரான்ச்சஸோ எடுத்துக்கிட்டு நல்ல கல்லூரியில் போய் சேர்றது புத்திசாலித்தனம். இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எஸ்சி எஸ்சி எஸ்டி நூறு கட் ஆஃப் வரைக்கும் ட்ரிபிள் இ ஈஸியாக கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. எம்பிசி பிசி ஓசி பிசிஏ பிசிஎம்லாம் யோசிக்க வேண்டாம். ஒன் ஃபிஃப்டி கீழே இருக்கா, நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிரான்ச்சை மறந்துட்டு ஏடிஎஸ் பிரான்ச் சாரி இசியை மறந்துட்டு ட்ரிபிள் இ அங்கேருந்து நீங்கள் பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா உங்களுக்கு அது சீட்டு கிடைக்காது. நீங்கள் வேணால் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வச்சுக்கோங்க, பட் இதுவும் சாய்ஸில் வைங்க. மெக்கானிக்கல் சிவில் உங்களுக்கு ஐடிக்கு ரெண்டு சைடுமே போகலாம். நீங்கள் அழிவை நோக்கி போயிட்டுருக்கீங்க. ஏடிஎஸ் சேர வேண்டாம்னு சொல்லலை, நல்ல கல்லூரியில் படிக்கணுங்கிறேன்.
நீங்கள் தேவையில்லாமல் கம்மி கட் ஆஃப் எடுத்துக்கிட்டு ரொம்ப புலம்புறதை விட்டுட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு இதில் படித்து நல்ல காலேஜில் இந்த கோர்ஸு ட்ரிபிள் இ மாதிரி கோர்ஸு, சிவில் மாதிரி மெக்கானிக்கல் மாதிரி கோர்ஸ் எடுத்து படிங்க. உங்கள் general rank community rank release ஆகட்டும், நம்ம ஃபர்தராக பேசிக்கலாம். இப்போ நான் ஏன் இந்த வீடியோ போட்டதுக்கு காரணம்னா இந்த கம்யூனிட்டி ரேங்க் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறனால தான் போட்டேன். ஏன்னா உங்கள் பசங்க கூட தான் நீங்கள் போட்டி போகிறீங்க, உங்கள் கம்யூனிட்டியில் தான் போட்டி போடுறீங்க. ஆட்கள் கம்மியாக தான் இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபதாயிரம் பேர் தான் இருப்பான். ஒரு ஒரு எழுபதாயிரம் பேர் இருப்பான்னு வைங்களேன். எம்பிசியில் பிசியில் மட்டும் சொல்கிறேன். எம்பிசின்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பான். அது கூட தான் நீங்கள் போட்டி போடுவீங்க, சரிங்களா? ஸோ அந்த லைனில் நீங்கள் வந்து வருவீங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஜென்ரல் ரேங்க்கு. இப்போ இந்த ஜென்ரல் ரேங்க் வந்ததுக்கப்புறம் நம்ம ஜென்ரல் ரேங்க் வந்து இந்த ரேங்க்கு கிடச்சிருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். கட் ஆஃப் வந்து என்ன கட் ஆஃப்னா previous year cut off last last year cut ஆஃப்க்கு எவ்வளோ க்ளோஸ் ஆயிருக்குன்னு போட்டிருப்பாங்க. கட் ஆஃப்னு வரும்ல அது. ஸோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும், நல்லா கேட்டுக்கோங்க. கம்யூனிட்டி ரேங்க் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து சீட்டு அலோகேட் ஆகுது. சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஜென்ரல் ரேங்க் தான் பார்க்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. பட் கம்யூனிட்டி ரேங்க் அதை விட ரொம்ப முக்கியம். அதை வச்சு மனசு தேத்திக்கிட்டு கண்டிப்பாக கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். தயவு செய்து கம்மி கட் ஆஃப் இருக்கிறவங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. மைண்டை மாற்றிக்கிட்டு நல்ல சீட்டாக நல்ல கல்லூரியில் எடுங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.